அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi யூடியூப் சேனல். இன்னைக்கு இந்த பதிவு ஒரு அவசர பதிவு. ஜூன் மாசம் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு சாயங்காலம் சரியா அஞ்சு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு இந்த நம்பரை அஞ்சு முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். ஒரே நொடியில நிச்சயமா மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். பரம ஏழைக்கும் குபேரனாக கூடிய வாய்ப்பு நிச்சயமா கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில இந்த வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி அஞ்சு, அடுத்ததா வியாழக்கிழமை. இது குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குபேர பகவானுக்குரிய நம்பர் அஞ்சு. அந்த வகையில அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான சேர்க்கை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சிறப்பு இருக்குன்னே சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய பாவங்களை போக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. அதனால ஏற்படக்கூடிய கஷ்டங்களை குறைக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இன்னைக்கு. அதாவது வைகாசி மாசத்துல அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய தசமி திதிய பாபகர தசமின்னு சொல்லுவோம். நமக்கு இருக்கக்கூடிய பாவங்களை போக்கக்கூடிய நாள் இந்த பாபகர தசமி தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ரெண்டு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். முதல் வீடியோல இந்த குறிப்பிட்ட நேரத்துல இத ஒரே ஒரு முறை மட்டும் எழுதினாலே போதும், பணம் தாறுமாறா உங்க வீட்டுல சேரும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா இந்த பாபகர தசமி இருக்கக்கூடிய இந்த நாள்ல எப்பதான் விடிவு காலம் பிறக்கும்னு யோசிக்கிறவங்களுக்காகவே இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த தண்ணீரை உங்க தலையில தெளிச்சாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்களும் அதனால ஏற்படக்கூடிய கஷ்டமும் படிப்படியா குறையும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ரெண்டாவது வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
இப்போ இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல அஞ்சுங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். அதே மாதிரி குபேர பகவானோட ஆற்றலும் நிறைஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல அஞ்சு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு குபேர பகவானோட அருள் கிடைக்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் இது. இன்னும் சொல்ல போனா பத்து பைசா கூட செலவே இல்லாத பரிகாரம்னே சொல்லலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இப்படி யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முக்கியமான விஷயம், இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சாயங்காலம் சரியா அஞ்சு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. பொதுவா வியாழக்கிழமை நாள்ல சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை குபேர நேரம்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சுங்கிற நம்பரோட எனர்ஜியும் இன்னைக்கு அதிக அளவுல இருக்கிறனால சாயங்காலம் அஞ்சு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களை நாம சரியா பயன்படுத்திக்கும் போது நிச்சயமா பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் நமக்கு ஏற்படும். குபேர பகவானோட பரிபூர்ணமான அருளும் நமக்கு முழுமையா கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் நமக்கு தேவைப்படும். கண்ணாடியால் ஆன பொருட்களை பயன்படுத்துறதுக்கு பாருங்க. அதாவது கண்ணாடி டம்ளர், கண்ணாடி கிண்ணம், கண்ணாடி வாட்டர் பாட்டில், அப்படி இல்லைன்னா பீங்கான் கிண்ணம், மண் கிண்ணம், மண் டம்ளர், இந்த மாதிரி மண் தத்துவத்தை குறிக்கக்கூடிய பொருட்களை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது நல்லது. இதெல்லாம் எதுவுமே உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, சாதாரண எவர் சில்வர் டம்ளரையோ பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலையோ இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததான் நமக்கு குடிக்கக்கூடிய தண்ணீர் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன சாயங்காலம் அஞ்சு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு முன்னாடி நீங்க உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குபேர பகவான் கிட்டையும் குபேர யோகம் உங்களுக்கு கிடைக்கணும், நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ சரியா அஞ்சு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு உங்க ரெண்டு கையிலையும் தண்ணீர் இருக்கக்கூடிய டம்ளரை பிடிச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற குபேர பகவானுக்குரிய ஏஞ்சல் நம்பரை அஞ்சு முறை நீங்க சொல்லுங்க. ஃபைவ் டைம்ஸ் மட்டும் நீங்க சொன்னாலே போதும். நீங்க சொல்ல வேண்டிய அந்த நம்பர் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன்.
Five four four seven nine five nine. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். அஞ்சு நாலு நாலு ஏழு ஒன்பது அஞ்சு ஒன்பது. இந்த குபேர பகவானோட ஏஞ்சல் நம்பர் நமக்கு குபேர பகவானோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உடனடியா நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஏஞ்சல் நம்பரை பத்தி நிறைய பதிவுகள்ல நாம தொடர்ந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். இந்த ஏஞ்சல் நம்பரை அஞ்சு முறை சொல்லிட்டு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த தண்ணீரை நீங்க குடிங்க. இந்த தண்ணீரை நீங்க மூடி வச்சு உங்க கணவர் வீட்டுக்கு வரும்போது கூட குடுக்கலாம். நீங்களும் குடிக்கலாம், அவர்கிட்ட கொடுத்தும் குடிக்க சொல்லலாம். ரெண்டு பேரும் பாதி பாதியா ஷேர் பண்ணி கூட குடிக்கலாம். உங்க வீட்டுல யாரெல்லாம் சம்பாதிக்கக்கூடிய நபரோ அவங்க கிட்ட எல்லாம் இந்த தண்ணீரை கொடுத்து குடிக்க சொல்லி சொல்லலாம். சப்போஸ் அவங்க உங்க பக்கத்துல இல்லைன்னா பரவாயில்ல, அவங்கள உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த தண்ணீரை நீங்களேவும் குடிக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல சரியா அஞ்சு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில குபேர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குபேர பகவானோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.